ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 14/5/2025 அன்று இரவு 11:24 குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை 31ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினால எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே குரு பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல.
குரு நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை 5, 7, 9 பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து துலாம் ராசி, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி, இந்த இடங்களில் வேறுறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அன்பிற்கினிய கடகராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடகராசிக்கு 12வது வீடு என்று சொல்லப்படுகின்ற விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வரப்போகிறார். அயன சயன சுகஸ்தானமும் அதுதான். அந்த guru peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கடகராசிக்கு தரும் அப்படின்னு பார்த்தோன்னா, 12வது வீடு விரயத்தை மாத்திரம் சொல்லலை, வெளிநாடு பற்றி சொல்லுகின்றது, வெளியூர் பற்றி சொல்லுகின்றது, தூக்கத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், அலைச்சலை பற்றி சொல்லுகின்ற இடம். அதே நேரத்தில் நம்முடைய பயணம், பாத யாத்திரை, வேலையாட்கள், பாஸ்போர்ட் போன்ற பல விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். அப்போது கடகராசிக்கு 12வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நம்ம விரயம் மாத்திரம்தான் இருக்கும்னு சொல்கிறத விட மிக முக்கியமான பலன் நம்ம வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல செய்தி வரலாம். நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு சென்று வருகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் செல்லுகின்ற வாய்ப்பும் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். 12வது வீட்டில் குரு பகவான் வருகின்ற போது சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் திருமணம் நடக்கலாம், வேறு சுப நிகழ்ச்சிக்காக பணம் செலவாகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு, முதலீடு சம்பந்தமான செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் 12வது வீட்டுக்கு குரு பகவான் வருகின்ற போது வேலையில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். நம்ம ஒரே இடத்துல இல்லாமல் ஒரு 4 இடத்துக்கு பயணம் செய்து வேலை பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற பணம் வருகின்ற ஒரு சூழ்நிலையும் பார்க்கலாம். பொதுவாக இந்த 12வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது தூக்கம், அதில் ஏதாவது பிரச்சனை வரும். நிம்மதியாக தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை. படுத்தா ஆஃபீஸை பற்றி நினப்பு, அல்லது குடும்பத்தை பற்றி நினப்பு, அல்லது செலவை பற்றி நினப்பு, இந்த மாதிரி நினைவுகள் நம்மளை தூங்க விடாமல் செஞ்சிடும். இதுதான் இந்த 12வது வீட்டில் இருக்கிற குருவோட பிரச்சனை. அதே நேரத்தில் அயன சயன சுகஸ்தானம்னு சொல்லணும். அந்த இடத்துல குரு பகவான் வருகின்ற காரணத்தினால் தம்பதிகளுக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், தாம்பத்தியம் சுகப்படும். அதே நேரத்தில் மனைவிக்காக பணம் செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அது சுப செலவாக இருக்கலாம், ஆபரணமாக இருக்கலாம், நகை வாங்கி தரலாம், இல்லை பர்த்டேக்கு ஏதாவது ஒரு டைமண்ட் ரிங் வாங்கி தரலாம், இல்லை வெட்டிங் டேக்காக ஏதாவது ஒரு காஸ்ட்லியான பொருளை வாங்கி தரலாம். சில பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஏதாவது ரிசார்ட்டுக்கு சென்று பணம் செலவழிக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். பயணங்கள் வரும். பாத யாத்திரையாக நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடகராசியை பொறுத்தவரை ரெண்டாவது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். 8ல் ராகு, 9ல் சனி. ஆகவே கடகராசியை பொறுத்தவரை சனி, ராகு, கேது எல்லாமே ஒரு சுமாரான அமைப்பில் தான் இருக்கார். நன்மைகளை தர்ற மாதிரி ஆடம்பரமாக அல்லது பண சுப விரைவாக இருந்தால் விரயமாக இருந்தாலும் பணம் கையிலேருந்து போகும்போது மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். அது முதலீடாக இருந்தால் பரவாயில்ல, அந்த முதலீடு நமக்கு வருமானத்தை தரும்னா அதுவும் பரவாயில்ல. மற்றபடி சுப செலவுகளாக இருந்தாலும் அந்த செலவை நம்ம ஈடுகட்டுறதுக்கு ஏதான ஒரு முயற்சியை பண்ணணும்ல, அதனால தூக்கம் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது கண்ணில் எதிர்பாராத சிகிச்சைக்காக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் எட்டாவது வீட்டில் ராகு, எட்டாவது வீட்டில் ராகு இருந்தால் ஏதாவது பிரம்மாண்டமான செலவுகள் வரும். அது வைத்திய செலவுகளாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் அது வைத்திய செலவாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப செலவுகளுக்காக நம்ம செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். எப்படியானாலும் தூக்கத்தை கெடுக்கின்ற பண விரயம் இருக்கக்கூடிய காலகட்டம்தான். அது சனியானாலும் சரி, ராகுவானாலும் சரி. ராகு நம்ம பிரம்மாண்டமான சில மன கற்பனைகளை நம்ம செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். ஒரு படம் சாதாரணமாக எடுக்கிறதுக்கும் பிரம்மாண்டமாக பணம் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டுமே நமக்கு நன்மைகளை அளந்து தான் தரும். பிரம்மாண்டமான படம் வெற்றி பெற்றால் பிரம்மாண்டமாக அதிகமாக பணம் கிடைக்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே ராகு நன்மையை செய்ய போகிறாரா தீமையை செய்ய போகிறாங்கிற பொறுத்து தான் ராகுவினால் ஏற்படுகின்ற செலவுகள். அதே நேரத்தில் கடகராசிக்கு 9வது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஓடிப்போனவனுக்கு 9ல் சனின்னு சொல்லுவாங்க. ஆகவே சனி 9வது வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் குரு பகவானை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாருமே சுமாரான பலனை தான் தரப்போகிறார். குருவின் பார்வையானது கடகராசிக்கு 4வது வீடு, 6வது வீடு, 8வது வீடு உயர்றதுனால ஓரளவுக்கு நன்மையை தரும். 4ங்கிறது நம்ம வீடு, வாசல், மனை, தாயார் பற்றி சொல்லுகின்ற இடம், இதெல்லாம் பார்க்கறதுனால தாயாருடைய உடல் நலம் சீராகும். வீடு வாசல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க முடியும். கடன் வாங்கியாவது வீடை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு வீடு வாங்கிறதுக்கு யோகமான அமைப்பு இருக்கணும். பணம் இருந்தால் மாத்திரம் வீடு வாங்கிட முடியாது, அந்த வீடு வாங்குகிற பாக்கியதை இருக்கணும். அதே மாதிரி 6வது வீடு அப்படின்னா நமக்கு ருணருத்ர ரோகஸ்தானம், கடன் வாங்குகின்ற ஒரு வாய்ப்பு. கடன் போய் நின்னா அந்த குரு 6வது வீட்டை பார்க்கறதுனால உடனே கடன் கிடைச்சிரும். அப்போ கடன் வாங்கி வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆடம்பரமான செலவுகள் அல்லது வீடு வாங்கிறது, முதலீடு செய்கிறது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் 8வது வீட்டை குரு பார்க்கறதுனால நம்ம உடம்புல இருக்கிற ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், அது சம்பந்தமான சிகிச்சைக்கான செலவுகளை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். நமக்கு ஏற்படுகின்ற ஒரு சின்ன மரியாதை குறைவு, அலைச்சல், அதே நேரத்தில் அலுவலகத்தில் நமக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு விமர்சனம், இதை எல்லாத்தையும் இந்த குரு பகவான் ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி விடுவார். மொத்தத்தில் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய நன்மைகள் விளையும் அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் சமாளிச்சிடுவீங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக 2 வருடமாக அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்ட நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் விடுபட்டிருக்கீங்க. இருந்தாலும் குருவினால் 12வது வீட்டு குரு வெளிநாட்டிலிருந்து பல நல்ல செய்திகளை கொண்டு வருவார்கள். வெளிநாட்டில் இருக்கிற உறவினர்கள், குழந்தைகள் மூலமாக ஆதாயம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். பரவாயில்ல, வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் உள்நாட்டில் செலவுகள் நிறையா இருக்குது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்கள் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த வருடத்தை அப்படியே அதோட போக்கிலேயே விட்டுருங்க. மற்றபடி ஒரு பெரிய பிரச்சனைகள் வருகின்ற வாய்ப்பு இல்லை. நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய சிம்மராசி அன்பர்களே, இப்போது குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். குருவை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு அற்புதமான லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். நிச்சயமாக நல்ல பலன்களை அள்ளித் தருகின்ற ஒரு அமைப்பு தான். ஏன்னா 11வது வீடு அப்படிங்கிறது எல்லா கிரகங்களுமே நன்மை தருகின்ற ஒரு இடம். ஆனால் மற்ற கிரகங்கள், சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், ராகு பகவான் 7வது வீட்டில் கலத்தரஸ்தானத்தில், ஜென்ம ராசியிலே கேது பகவான், இவங்கெல்லாம் கொஞ்சம் பாதகமான பலனை தந்தாலும் குருவினால் ஏற்படுகின்ற நன்மைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, குரு பணத்தை தரப்போகிறார். பணம் கையில் புரளும் போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு பெருசாகவே தெரியாது. 11வது வீடு அப்படின்னா நம்முடைய லாபம், மகிழ்ச்சி, வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், பேராசை, ஒரு விதமான எதிர்பார்ப்பு, மூத்த சகோதரம், இரண்டாவது திருமணம், இதையெல்லாம் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம்தான். அதே நேரத்தில் வெற்றியினால் ஏற்படுகின்ற ஒரு பெரிய மமதைன்னு கூட சொல்லலாம். ஆகவே இந்த 11வது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறது பொதுவாக மிக அற்புதமான நல்ல பலன்களை தான் தரப்போகிறார். பொதுவாக மற்ற விஷயங்களை விட லாபஸ்தானம் அது. அந்த லாபஸ்தானத்தில் தொழில் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்குமே பணம் கையில் புரளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கலை துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இசைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்மைகள், அரசியல் போன்ற இடங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல நன்மைகளை பணத்தால் ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். கையில் பணம் இருக்கும்போது பிரச்சனைகள்லாம் பெருசாகவே தெரியாது.
ஆகவே குரு பகவானை பொறுத்தவரை அற்புதமான பலன்களை சிம்மராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். எங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகளை தருவார். கூடவே சிம்மராசினாலே கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். தான் எடுத்த முடிவு தான் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். விட்டு கொடுக்கின்ற தன்மை இருக்காது. ஆகவே இந்த எண்ணங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி பிரச்சனையை ஏற்படுத்துவார். உங்களோட பிடிவாதம் சில சமயங்களில் எதிர்பாராத விமர்சனங்களை பெற்றுத்தரும். அந்த பிடிவாதமே சில சமயங்களில் உங்களுக்கு எதிராக திரும்புகின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்திடுவார். ஏன்னா சனி பகவான் ஒரு ஜாதகருடைய குணாதிசயங்களில் இருக்கிற கெடுதல்களை மாற்றத்தக்க வலிமை கொண்டவர். ஆகவே அந்த சனி பகவான் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஓரளவு கெடுபலன்களை தந்தாலும் அது நிரந்தரமான ஒரு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ராகு பகவான் ஏழாவது வீட்டில் களத்தர ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக ராகு கேது எந்த இடங்களில் இருக்காங்களோ அந்த இடத்துல தடைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஏழாவது வீட்டில் ராகு இருக்கிறதுனால ராகு அதே நேரத்தில் பிரம்மாண்டத்தை தருகின்றவர். பிரம்மாண்டம்னா ஒரு ஆணோ பெண்ணோ திருமணத்திற்காக காத்திருக்கின்ற காலத்தில் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சுக்கிறதுனால நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். 1 லட்சம் சம்பாதிக்கிற பையனாக தான் வேணும், இல்லை 2 லட்சம் சம்பாதிக்கிற பையனாக தான் வேணும், வெளிநாட்டில் இருக்கிற பையனாக தான் வேணும், 6 அடிக்கு மேலே இருக்கணும், வயசு வித்தியாசம் 1 வயசு தான் இருக்கணும், இப்படி பல கண்டிஷன்களை போடுவதால் திருமணம் தள்ளி போகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக ராகு 7ல் இருந்தால் திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கின்ற அல்லது தள்ளி போகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் கேது பகவான் ஜென்ம ராசியிலே சிம்ம ராசியில் உட்கார்ந்திருக்கார். என்ன பிரச்சனைன்னே தெரியாத சில அசௌகரியங்களை தருவார். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, காரணமே தெரியாமல் ஜுரம், இருமல், என்னன்னே தெரியாத ஒரு விஷயம், இதையெல்லாம் கேது பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குருவோட பார்வையானது துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசியில் வேறுதுனால சிம்ம ராசியை பொறுத்தவரை 3, 5, 7 ஆகிய இடங்களில் வேறுது. மூணாவது இடம் முயற்சி ஸ்தானம். குருவோட பார்வை மூணாவது வீடு கம்யூனிகேஷன், ஐடி, பாஸ்போர்ட் பற்றி சொல்லுகின்ற இடம், நம்முடைய மாற்றத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் மூணாவது இடம். குறிப்பாக முயற்சி, சகோதரன், இளைய சகோதரன். ஆகவே இதிலெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தாவது வீட்டை சிம்மராசியிலேருந்து 5வது வீட்டை குரு பகவான் பார்க்குறார். மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதல் வயப்படக்கூடிய அல்லது காதல் திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பூர்வீகம், பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஆதாயம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மாணவர்கள் நல்ல புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துகின்ற அல்லது குழந்தைகள் விஷயத்தில் நல்ல சந்தோஷத்தை தருகின்ற சூழ்நிலைகள் அல்லது சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் 7வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தடைப்பட்ட திருமணம், ராகுவினால் தடைப்படும் சொன்னோம், அந்த திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் தீவிரமாக முயற்சிகள் செய்தால் திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும். ஆகவே குருவோட பார்வை மிக சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வியாபாரங்களில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு, கூட்டாளிகள் மூலமாக நன்மைகள், கூட்டாளிகள் மூலமாக லாபம் போன்ற விஷயங்களை பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. பொதுவாக குரு பகவான் சிம்ம ராசியை பொறுத்தவரை மூலதனத்தை, அதுவும் பண வருமானத்தை அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதனால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது பணத்தின் முன்னால் அடிபடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்குறோம். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்கு கலப்படமான பலன்களை தரும் என்றாலும் குருவினால் லாபம் அதிகம் இருக்கும். பொருளாதாரம் மற்றும் பதவி, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னாலும் சனி ராகு கேதுவினால் அப்பப்போ சில பிரச்சனைகள் வந்து அது மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் 11வது இடம் என்பது நம்முடைய பேராசையை பற்றி சொல்லுகின்ற அல்லது மன அலைச்சலை உளைச்சலை பற்றி சொல்லுகின்ற இடம். அது சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வந்து செல்லலாம். மற்றபடி குரு 11வது இடத்துல இருக்கிறது மிக அற்புதமான பலன்களை சிம்மராசி என்பவர்களுக்கு தரப்போகிறோம். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது, கன்னிராசிக்கு எந்த விதமான யோகங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்தவரை 10வது இடத்துக்கு குரு பகவான் வரப்போகிறார். கடந்த வருஷம் 9வது இடத்துல இருந்ததை விட இது அற்புதமான இடம். ஆகவே கடந்த வருடம் இருந்ததை விட மிக சிறப்பான பலன்களை குரு பகவான் தரப்போகிறார். பொதுவாக 10வது வீடு அப்படின்னா ஒரு விதமாக வேலையில் இருக்கிற அழுத்தம், ஜீவனஸ்தானம்னு தெரியும். அந்த வேலை சம்பந்தமான அழுத்தம். 10வது வீடுனாலே எப்படி ஜீவனஸ்தானத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு விதமான அழுத்தத்தையும் சொல்லுகின்ற இடம். தொழில், நம்முடைய வேலை, அதே மாதிரி வியாபாரம், மாமியார், கால் மூட்டு, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது.
அந்த 10வது இடத்துக்கு குரு பகவான் வர்றதுங்கிறது நன்மை தான், ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. குரு பகவான் 10ல் தனித்து இருந்தால் பெரிய பிரச்சனையை தரமாட்டார். கண்டிப்பாக கூட ஏதாவது ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கின்ற போது ரொம்ப அற்புதமான பலன்களை 10வது இடத்துல குரு பகவான் தருவார். தனித்த குரு நிறைந்த பலனை தரமாட்டார். அப்போ 10வது வீடு வேலை விஷயமாக ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த ஊதியமோ அல்லது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அழுத்தம் இல்லாத ஒரு வேலையோ இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வேலை மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்ய வச்சிருவார். அந்த மாற்றம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா குருவினால் ஏற்படுகின்ற மாற்றம் அல்லவா, நிச்சயமாக அந்த மாற்றம் லாபகரமான, அதுவும் நம்முடைய வளர்ச்சிக்கு ஒரு விதத்தில் உதவி செய்கின்ற முன்னேற்றமாக இருக்கும். ஆகவே 10வது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் சிறப்பானது தான். அதே நேரத்தில் சனி பகவான் 7வது வீட்டில் கன்னி ராசிக்கு 7லும் 6ல் ராகுவும் 12ல் கேதுவும் உட்கார்ந்திருக்கார். சனி 7ல் இருக்கிறது ஒரு சின்ன குழப்பமான பலன்கள் தான். 6வது வீட்டில் ராகுவும் 12வது வீட்டில் கேதுவும் இருக்கிறது நல்லது தான், ஒன்றும் பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். 7ல் இருக்கிற சனி பகவான் கொஞ்சம் திருமண தாமதத்தை ஏற்படுத்துவார். நண்பர்கள் மூலமாக நம்முடைய கூட்டாளிகள் பிஸ்னஸில் நம்ம கூட சேர்ந்து முதலீடு செய்திருக்கிறவர்கள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கலப்பலாம். ஆனால் அதெல்லாம் சனியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாமே ஒரு விடிவு காலம்தான். நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிப்படுகின்ற ஒரு தன்மை தான். நம்ம உள்ள மறைவில் இருந்த சில பிரச்சனைகள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே சனி பகவான் 7வது வீட்டில் இருக்கிறதுனால தொழிலில் இருக்கிற சில மாற்றங்கள், தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக தீர்வு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். திருமணம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம யோசித்து நிறைய யோசிக்கிறதுனால சில சமயங்களில் அதுவே நமக்கு ஏதாவது ஒரு தடங்களை ஏற்படுத்தும். 6வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப அற்புதமான இடம். ருணருத்ர ரோகஸ்தானம். நம்ம கடன் வாங்கி முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் நம்ம பார்த்து பயப்படுகின்ற, நம்மக்கிட்ட வருவதற்கே யோசிக்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் நோய் பெரிய அளவில் இல்லைன்னாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் கை காலில் அடிபட்டுக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். கன்னிராசியை பொறுத்தவரை 12வது வீட்டில் கேது ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், தூக்கம் சம்பந்தமான விஷயங்கள், நிம்மதியாக தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ ஒரு இழப்பு இருக்கிற மாதிரி விரக்தியான ஒரு சூழ்நிலையை தான் மனதார அனுபவிக்கின்ற ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆகவே ராகு குரு ரெண்டுமே நல்ல சிறப்பாக இருக்குது. சனியும் கேதுவும் சுமாரான பலனை தருகின்ற அமைப்பில் தான் கன்னி ராசிக்கு இருக்குது. குருவோட பார்வையானது கன்னி ராசியை பொறுத்தவரை 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கறது ரொம்ப அற்புதமானது. ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். நம்முடைய ஆலோசனையை கேட்பதற்கும் நம்ம ஏதான சொல்ல மாட்டோமான்னு காத்து கொண்டிருப்பதற்கு சிலர் தயாராக இருப்பார்கள். நம்முடைய வாக்கு, நம்முடைய யோசனை, நம்முடைய ஆலோசனை மற்றவர்களால் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கும். வக்கீல், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். கலைஞர்கள் மற்றும் இசை பிரியர்கள் போன்றவர்களுக்கு, இசையில் தொழில் செய்கின்றவர்களுக்கு, இசை சார்ந்த தொழில்களை செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம். அவங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு கன்னி ராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் ஏற்பட போகிறது. குடும்ப சூழ்நிலை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நாலாவது வீடு வாகனம் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை கன்னி ராசியை பொறுத்தவரை இருக்கும். ஏதாவது நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, புதுசாக கார் வாங்கிறது. 2 வீலர் தான் வச்சுருப்போம், இப்போ 4 வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கொஞ்சம் நம்முடைய வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படும். நம்ம ஒரு வாகனம் வச்சுருப்போம் 2 வீலர், அதை கொடுத்துட்டு புதுசாக ஒரு 2 வீலர் லேட்டஸ்ட் மாடலாக வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் முன்னேற்றம், குருவினால், குரு பார்க்கறதுனால ஏற்படுகின்ற முன்னேற்றம். தாயாருடைய ஏதாவது ஒரு அசௌகரியம் சிகிச்சையினால் சரி செய்யப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். தாயாருடைய நல்ல ஆலோசனையை, ஆசையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பணக்காரராக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி போடுற, நிலம் வாங்கி போடுகின்ற, மண் பூமி போன்ற விஷயங்கள் வாங்கி அதில் முதலீடு செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு படிக்கின்ற ஒரு ஆலோசனை, அதே நேரத்தில் படிக்க வேண்டும் என்ற வேகம், நம்ம அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாவது வீட்டை துருண ருத்ர ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நம்ம வீடு வாங்கிறதுக்கோ செலவு செய்யறதுக்கோ கொஞ்சம் கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். கடன் வாங்கி முதலீடு செய்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஆடம்பரமாக செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் நம்மளை பார்த்து பயப்படுகின்ற, நம்ம கிட்ட வருவதற்கே யோசிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நோயினால் ஏற்படுகின்ற சில அவதிகள் இருந்தாலும் அந்த நோய் பரிபூரணமாக நம்ம குருவின் பார்வை பெறுகின்ற காரணத்தினால் சிகிச்சையினால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும்.
ஆகவே கன்னிராசியை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியானது மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. என்ன, திருமணத்துக்காக காத்துட்டுருக்கிறவங்க கொஞ்சம் கூட கொஞ்சம் ஒரு 6 மாதம் காத்திருக்கணும் அடுத்த guru peyarchi வரைக்கும். அல்லது சில பேருக்கு திருமணம் நடந்துடும், ஆனால் வெளிநாடு விசா கிடைக்காம காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அல்லது கணவன் மனைவி 2 பேருமே வெவ்வேறு ஊர்களில் இருக்கிறதுனால அவங்க 2 பேரும் ஒரே ஊருக்கு மாற்றல் கிடைக்கும் வரை ஒரு 2-3 மாதம் காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஒரு திருமணத்தில் ஏற்படுகின்ற தடங்கல்கள். மற்றபடி guru peyarchi கன்னிராசியை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அசுப பலன்களை விட சுப பலன்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.